யாரெல்லாம் வந்திருக்காங்க? ஏன்னா அது முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம். ஏப்ரல் மே மாதத்தில் பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. தேர்தல் அறிவிப்பு அம்மா அவர்களின் பிறந்த நாளான பிப்ரவரி 24க்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து விடலாம். தேர்தலுக்கான அடிப்படை வேலைகளை நீங்கள் ஏற்கனவே அந்த பணிகளை எல்லாம் செய்ய தொடங்கிவிட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். இந்த கூட்டத்திற்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு அட்டண்டன்ஸ் பார்த்தேன். விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் 8 பேரும் பிரசன்ட் ஆயிருக்கீங்க. ஒன்றிய கழக செயலாளரில் 10 பேரில் 8 பேர் வந்திருக்கீங்க. பேரூர் கழக செயலாளர்கள் 2 பேரும் வந்திருக்கீங்க. சார்பணி செயலாளர்களில் 24 பேரில் 19 பேர் வந்திருக்கீங்க. மொத்தம் 44 பேரில் 37 பேர் வந்திருக்கீங்க. அதுபோல விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாவட்டத்தை சேர்ந்த 44 நிர்வாகிகளை ஒன்றிய கழக மாவட்ட கழக செயலாளரில் நிர்வாகிகளில் ஒருத்தர் வரல, 8 பேரில். ஒன்றிய கழக செயலாளர்களையும் 10 பேரில் ஒருத்தர் வரல. நகர கழக செயலாளர் வந்திருக்காரு, பேரூர் கழக செயலாளர் வந்திருக்காரு. சார்பணியில் 24ல் 12 பேர் தான் வந்திருக்கீங்க. 44ல் 30 பேர் வந்திருக்கீங்க. விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் 8 பேரில் ஒருத்தர் ஆப்சண்ட்டு. ஒன்றிய கழக செயலாளர்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. நகர் கழக செயலாளர் 3 பேர் வந்திருக்கீங்க. பேரூர் கழக செயலாளர் 2 பேரும் வந்திருக்கீங்க. சார்பணி செயலாளர் தான் 24 பேரில் 12 பேர் வரல. 45ல் 32 பேர் வந்திருக்கீங்க. கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகளில் 9 பேரில் 5 பேர் தான் வந்திருக்காங்க. ஒன்றிய கழக செயலாளர்களில் 13 பேரில் ஒருத்தர் தான் ஆப்சண்ட்டு, 12 பேர் வந்திருக்காங்க. நகர்கழக செயலாளர் 2 பேரும் வந்திருக்காங்க. பேரூர் கழக செயலாளர்கள் 3 பேரில் ஒருத்தர் வரல. சார்பணி செயலாளர்களில் 24ல் 15 பேர் தான் வந்திருக்காங்க. 51ல் 36 பேர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் 8 பேரில் 6 பேர் வந்திருக்காங்க, 2 பேர் வரல. ஒன்றிய கழக செயலாளர் 9 பேரும் வந்திருக்காங்க, 9க்கு 9 வந்திருக்காங்க. நகர்கழக செயலாளர் வந்திருக்காரு. பேரூர் கழக செயலாளர் 4 பேர்ல 3 பேர் வந்திருக்காங்க. சார்பணி செயலாளர்ல 24 பேர்ல 19 பேர் வந்திருக்காங்க. மொத்தம் 46ல் 38. இதுல மாவட்ட கழக செயலாளரும் மண்டல பொறுப்பாளரும் பார்க்க வேண்டியது, இந்த சார்பணி செயலாளர்கள் எதனால் வரல, உண்மையான காரணங்களா இல்லை மெத்தனமாக இருந்தால் அவர்களுக்கு பதிலாக வேற யாரையும் நன்றாக செயல்படக்கூடியவர்களை நிர்வாகிகளாக நியமிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், இது முக்கியமான கூட்டம். பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு பணியிலே நாம் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும் என்பது நடக்கப் போகின்ற ஒரு உண்மை. அதை செய்து முடிப்பதற்கு இப்ப இங்க 11 தொகுதி இருக்குன்னா விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி, செஞ்சி பாராளுமன்ற தொகுதி, நமது ஆரணி பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள்லாம் வந்திருக்கீங்க. நீங்கள்லாம் ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள பூத்துகளில் ஒரு பூத்தில் 1000லேருந்து 1300 ஓட்டு தான் இருக்கும். அந்த பகுதிகளில் நம்ம கட்சியை சேர்ந்த மாவட்டமோ இல்லை ஒன்றியமோ இல்லை பேரூராட்சியோ நகராட்சியோ ஒன்று மற்ற சார்பணிகளை சேர்ந்த நிர்வாகிகள் யாராவது இருப்பீங்க, அல்லது கட்சியில் தீவிரமாக செயல்படக்கூடிய தொண்டர்கள் இருப்பாங்க. அவர்களையெல்லாம் தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவரும், தொகுதி பொறுப்பாளர்கள் 29 பேர்ல 28 பேர் வந்திருக்காங்க, ஒருத்தர் வரல. அது என்னன்னு துணை பொதுச்செயலாளர்கள் அதை என்னன்னு பார்க்கணும். அந்தந்த கிளைகளில் பூத்துகளில் தேர்தல் நேரத்தில் ஆண் பெண் பூத்துகளில் அமர்வதற்கு அந்த பகுதி மக்களை நன்றாக அறிந்தவர்கள், அந்த பகுதியில் நன்று பரிச்சயமானவர்களாக முதற்கட்டமாக பூத்துக்கு 2 பேரையாவது தேர்ந்தெடுத்து வைத்தால்தான் தேர்தல் நேரத்தில் நீங்கள் பூத் கமிட்டியை 10 பேர் தேவைக்கேற்ப அமைக்க முடியும். அந்த பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்படணும். அதுபோல tamilnadu முழுவதும் நமது கட்சியின் கட்டமைப்பு கடந்த 7 ஆண்டுகளில் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. 75 வருட கட்சிக்கும் 50 வருட கட்சிக்கும் இணையாக இன்றைக்கு tamilnadu முழுவதும் கட்டமைப்பு உள்ள இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது தெரியும்.